بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. சங்கைக்குரிய B&T Media நேயர்களே, அன் அபீ ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال அல் ஈமானு பிதுஉ வ சபஊன அவு பிதுஉன் வ சித்தூன ஷுஅபத்தன் ஃபஅஃலலுஹா கவுலு லா இலாஹ இல்லல்லாஹ் வ அத்னாஹா இமாத்தத்துல் அதா அனித் தரீக் வல் ஹயாஉ ஷுஅபத்து மினல் ஈமான். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் ஈமானு பிதுஉ வ சபஊன, ஈமான் என்பது எழுபது சொச்சம் கிளைகள் அப்படின்னு சொல்லப்படுது. பிது பிதுன்னு சொன்னாலே அரபியை பொறுத்த வரைக்கும் மூணுல இருந்து ஒம்பது வரைக்கும் எண்ணிக்கைக்கு சொச்சம் அப்படின்னு சொல்லப்படும். அது நாலாக இருக்கலாம், அஞ்சா இருக்கலாம், ஆறாக இருக்கலாம். அப்போ எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு அப்படின்னு இருக்கலாம். அது பிதுனா சொச்சம்னு அர்த்தம். அப்போ எழுபது சொச்சம் கிளைகள் இருக்கிறது. அவ்வல்லது பிதுன் ஒரு சித்தூன ஷோபத்தன், அறுபது சொச்சம். ஷோபத்தன் சொன்னால் பிரிவு, துண்டு அப்படின்னு சொல்லப்படும் கிளைகள். அப்போ ஈமான் என்பது எழுபது சொச்சமோ அல்லது அறுபது சொச்சம் கிளைகள் பிரிவுகள் இருக்கிறது. ஃப அஃலலுஹா, அதில் ரொம்ப சிறந்தது, அந்த எழுபது கிளைகளிலே ரொம்ப ஏற்றமானது எதுனா கவுலு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வது. வ அதுனாஹா, அதில் தாழ்ந்தது இமாத்தத்துல் அதா அனி தரீக். இமாத்தத்துல் அதான நோவினை நீக்குவதுன்னு அர்த்தம், தடுப்பது. அனி தரீக் பாதையை தொட்டும், அவன் பாதையில் கிடக்கக்கூடிய முள் கல் போன்றவைகளை பிற முஸ்லீம்களுக்கு பிற மனிதர்களுக்கு நோவினை தராமல் அதை தடுப்பது ஈமான்ல அது ஒரு கிளை, அது தாழ்ந்தது அப்படின்னு சொன்னாங்க.
அடுத்து வல்ல ஹயாவு, வெக்கம் என்பதும் ஷுஅபத்து மினல் ஈமான், ஈமானில் உள்ள ஒரு பிரிவு, ஒரு கிளை தான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸில் பாருங்க, ஈமானில் மிக உயர்ந்ததையும் சொல்கிறாங்க, உயர்வானது லா இலாஹ இல்லல்லாஹ், அது தாழ்ந்ததையும் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அதாவது சாதாரண நம்ம கருதக்கூடிய பெரும் முஸ்லீம்களுக்கு நோவினை தரக்கூடிய அந்த வஸ்துக்களை நீக்கிறது கூட அது ஒரு ஈமான் தான், ஈமானில் ஒரு பகுதி தான். அது மாதிரி வெக்கம்ங்கிறது ஈமானில் ஒரு பகுதி. அப்போ மூணு விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸில் குறிப்பிடுறாங்க. அல்லாஹ் தஆலா இந்த ஹதீஸை அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லோருக்கும் தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.